ரசூலுல்லாஹ்வுடைய மகள் நடந்து சொர்க்கலோகம் போறாங்கன்ற உடனே அல்லாஹ் சொன்னா யாராவது கண்ணை திறந்துருப்பாங்களா? எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு நிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபாத்திமா எல்லா சொர்க்கவாதிக ஆண்கள் கண்ணை மூடிக்கிட்டாங்க போமா. யா அல்லாஹ், கண்ணை மூடிக்கிட்டா கூட எனக்கு வெக்கமா இருக்கடா அல்லாஹ். ரெண்டு பச்சையான மொத்தமான ரெண்டு போர்வையை குர்றா அல்லாஹ், அதை போத்திக்கிட்டு தான் போவேங்கிறாங்க. இன்னைக்கு திறந்துக்கிட்டு இருக்கிற ஆம்பளைய பார்த்தே இவங்க போட்டிருக்கிற துப்பட்டி திறந்துருக்கிறது பத்தாதுன்னு இன்னும் வேற திறந்துக்கிறான். இந்த மாதிரியான பெண்களை நாகூரை தவிர மற்ற இடத்துல பார்க்குறோம் தம்பி. நம்ம நாகூரில் கிடையாது. காலையில் நான் எந்திரிச்சு ஊருக்கு போய் ஆகணும், சலாமத்தா அதுக்கப்புறம் வர வேண்டியது இருக்கு. நாகூர் பெண்மணிகள் ரொம்ப ஒழுக்கமானவர்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி மாத்தானே தம்பி? ஆமாங்கண்ணா. இல்லைன்னா நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போக முடியாது. இந்த நிலையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சுபஹானல்லாஹ். நல்லா கவனிங்க, ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், அப்படி ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியாகுவாளையானோ, எப்படி வெளியாகிறா? ஹரஜத்து துப்தினு நாச ஃபைன் சலிமத் ஃபீ நஃப்சிஹா. உன் அளவிலே நீ பரிசுத்தமான பெண் தான், அது இல்லை இல்லைன்னு ரசூலுல்லாஹ்வும் சொல்ல, நீ பரிசுத்தமானது தான். லம் சலிமன் நாஸ் மின்ஹா, ஆனால் உன்னுடைய அழகை உன்னுடைய அலங்காரத்தை பார்த்து மற்றவர்கள் சலாமத்தாக இருக்க முடியாது. ஆகையினால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் மருஅத் அவுரத்துன் ஃபைதா ஹரஜத் மின் பைத்திஹா இஸ்தஸ்தர ஃபீஹ ஷைத்தான். பெண்கள் என்பவர்கள் அழகானவர்கள், பெண்கள் என்பவர்கள் மறைக்க வேண்டியவர்கள், அவர்கள் வெளியானால் சைத்தானும் கூடவே வெளியாகுவான் என்றார்கள் ரசூலுல்லாஹ். ஆகையினால் தாய்மார்களே பாருங்க, இந்த மனிதர் சொல்கிறார், அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரி அவர்களே, அந்த பெண்ணின் பின்னால் செல்வதற்காக வேண்டி என் காலை எடுத்து வைத்த அன்று என் காலை வெட்டி தூக்கி எறிந்ததிலிருந்து இதுவரையில் நான் வணக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு, யா அல்லாஹ், அந்த பெண் பின்னால் போவதற்காக என் காலை அசைத்தேனே, அதை மன்னிப்பாயாக என்று நான் 3 ஆண்டு காலங்களாக மன்னிப்பு கேட்கிறேன். சுபஹானல்லாஹ். இப்ப நான் ஒன்னும் வணங்கல, இப்ப நான் ஒன்னும் முராக்கபாவில் இல்லை, முஷாஹதாவில் இல்லை, அதெல்லாம் விட்டுட்டேன் 30 ஆண்டு காலத்தோட. இப்ப 3 ஆண்டு காலங்களாக யா அல்லாஹ் என்னுடைய காலை அப்படி தூக்குனம் பாரு அந்த பெண்ணை பார்த்து, அது தவறு, அந்த தவறை மன்னிச்சிடுறா அல்லாஹ் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னாங்க. சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்டவர்கள் தான் மகான்கள். எத்தனையோ தவறை செஞ்சு விட்டு எவ்வளவோ பெரிய விபச்சாரத்தை செஞ்சுட்டு கொஞ்சம் கூட மனதில கவலை இல்லாம வாழக்கூடிய அவர்கள் இருக்கிறார்களே. ஆனால் அல்லாஹுவினுடைய அருள் பெற்ற மகான்கள் ஒரு பெண்ணின் பின்னால் போவதற்காக காலை அசைத்ததற்காக வேண்டி மன்னிப்பு கேட்கிறார்களே. அவர்களை பார்த்து தின்னூறு மிஸ்ரி சொன்னார்கள், உங்களை போன்ற மகான்களை காண்பதற்காகத்தான் நான் வீட்டை விட்டு கானகம் வந்தேன் என்று சொல்லும் பொழுது அந்த கால் துண்டித்து அவர் சொல்கிறார், நானெல்லாம் ஒரு மகானா, நானெல்லாம் ஒரு பாவி, நீங்கள் மகானை பார்க்க வேண்டுமா, அந்த மலையின் உச்சிக்கு செல்லுங்கள் என்றார் அவர். என் அன்பு வாலிபர்களே, இறைநேச செல்வர்களை, மகான்களை பார்க்க வேண்டுமானால் அவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள்? என் அன்பு தாய்மார்களே, ஆண்களில் மட்டும்தான் அப்படி இருந்தார்களா? பெண்களில் இல்லையா? பெண்களில் வெறும் சோபடிப்பையும் அலங்காரத்தையும் தான் விரும்பினார்களா? அதே தின்னூர் மிஸ்ரி, இவர்கள் பேர் என்ன தெரியுங்களா? தின்னூர் மிஸ்ரி. அசல் பேர் அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரின்னு பேர். அவங்க சொல்றாங்க, நான் அந்தாக்கியா என்று சொல்லக்கூடிய காடுகளை சுற்றி வந்தேன். அப்படி சுற்றி வரும் பொழுது மலை மீது ஒரு பெண்ணை கண்டேன். அந்த பெண் என்னுடைய பெயர் கூறி அழைத்தார்கள். அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரியேன்னு கூப்பிட்டாங்க. இப்ப நான் கேட்டேன், என்னுடைய பெயர் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். அப்பொழுது அந்த பெண் சொன்னார்கள், அல்லாஹுவை அறிந்தவர்களுக்கு உலகத்தில் உண்டான அனைத்து பேர்களின் பெயரையும் அறிவது சுலபம் என்றார்கள். அப்ப அல்லாஹ் அவங்க அறிஞ்சிருக்காங்க. அந்த பெண்மணி பெண் அறிஞ்சிட்டு சொல்றாங்க, அறம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அறம் என்றால் என்ன? தர்மம் செய்வது என்றார்கள் இவர்கள். நான் அதை கேட்கவில்லை, இறைவனுடைய வணக்க வழிபாட்டிலே நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ உடனே சொன்னாங்க, எனக்கு தெரியல, அறம் என்றால் என்னவென்று தெரியவில்லை அப்படின்னு சொன்ன உடனே சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வை வணங்குவது உண்டா? ஆமா நான் வணங்குறேன். வணங்கிட்டு அவன்கிட்ட ஏதாவது துவா கேட்பீங்களா? ஆமா நான் கேட்பேன். அப்பொழுது இந்த பெண்மணி சொன்னார்கள், 40 ஆண்டு காலங்களாக நான் இறைவனை வணங்குகிறேன், அவனிடத்தில் இதுவரையில் நான் எதையும் கேட்கவில்லை. ஏன், என்ன காரணம்? அவனா எனக்கு கொடுக்கட்டும்னு இருக்கேன். இதுதான் அறம். இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் யாரெல்லாம் தஹஜ்ஜத் தொழுதுட்டு கேட்கிறேன், என் மகனுக்கு விசா கிடைச்சிடணும். உடனே கேட்குறியே, ஒரு நாள் தஹஜ்ஜத் தொழுதுட்டு 5 நாள் தொழுவ ஆரம்பிச்சுட்டு விசா வரலன்ன உடனே ஒரு பொம்பளை தொழுகையை விட்டுட்டாங்களாம். ஏன்னு கேட்டதுக்கு 5 நாள் தொழுது துவா கேட்டால் விசாவே வரலமா என் மகனுக்குன்னு. 5 நாள் இல்லையா விசா வந்துடும், அவ்வளவு சீக்கிரமா அல்லாஹ் கிடைச்சிருவான். அது மட்டுமல்ல என் அன்பு தாய்மார்களே, கன்ஆன் பகுதியிலே நான் காடு கணாந்திரங்களில் சுற்றி வரும் பொழுது ஒரு உருவத்தை கண்டு பயந்தேன். காரணம், நடுநிசை, காடு, கானகம். அப்படி கானகத்தில் போகும் பொழுது ஒரு உருவம் என்னை நோக்கி வந்தது. அந்த உருவம் என்னான்னு எனக்கு தெரியல. கிட்ட வர வர அது கம்பளி போத்திருந்தது. என் உள்ளமெல்லாம் நடுங்கி கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அந்த உருவம் மிக அருகில் வந்ததற்கு பிறகுதான் அது ஒரு பெண் என்று நான் உணர்ந்தேன். அந்த பெண் என்னை பார்த்து சலாம் சொன்னார்கள். நான் பதில் சொல்லிவிட்டு நீ யார் என்று கேட்டேன். நான் ஒரு பெண் என்று சொன்னேன். நீ யார் என்று கேட்டார். நான் ஒரு ஆண் என்று சொன்னேன். அப்பொழுது எங்கிருந்து வருகிறாய்? நான் தனியாக வருகிறேன் என்று சொன்னேன். நல்லா கவனிக்கணும் தாய்மார்கள்.
நான் தனியா வர்றேன்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி சொன்னார்கள், பெரியார் அவர்களே, நீங்கள் பொய் சொல்கின்றீர்கள் என்றார்கள். உடனே தின்னூர் மிஸ்ரி சொன்னார்கள், அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரி சொன்னார்கள், நான் பொய் சொல்லவில்லை, அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் தனிமையாகத்தான் இந்த காட்டிலே தன்னன் தனியாக வந்தேன், உன்னை கண்ட உடனே பயந்துட்டேன், நான் தனியாகத்தான் வர்றேன்டாங்க. உடனே அந்த பெண்மணி சொன்னார்கள், நீங்கள் தனியாக வருகிறேன் என்று பொய் சொல்கின்றீர்கள், அப்படியானால் உங்கள் கூட அல்லாஹ் இல்லையா என்று கேட்டார்கள். தின்னூர் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரி அவர்கள், யா அல்லாஹ், நான் கானகத்தை சுத்தி என்ன செய்ய, எனக்கு இன்னும் அறிவு ஞானமே பிறக்கலையே, எனக்கு ஞானக்கண்ணு திறக்கலையில அல்லாஹ். இந்த பொம்பளை கேட்கிறாங்க அல்லாஹ் உன் கூட இல்லையாண்டு, நான் தனியாத்தான் வர்றேன்னு சொல்றேன், நீ என் கூட இல்லைங்கிற நினைப்பே எனக்கு இல்லாம போச்சு. நான் எல்லாம் என்ன ஒரு ஞானியா? என்னை நீ ஞானியாக்க மாட்டியா? என்னை நீ அறிவாளியாக்க மாட்டியா? என்னை ஒரு பெரிய மகானாக்க மாட்டாயா என்று அன்றையிலிருந்து அழுது புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். தாய்மார்களே, யார் மூலியமாக அல்லாஹு தாலா ஒரு ஆணுக்கு அறிவை போடுற மாதிரி ஒரு பெண்மணி கேட்டாங்க, தனியா வர்றேங்கிறீங்களே, உங்க கூட அல்லாஹ் இல்லையான்னு. அப்ப அந்த பெண்மணி சொன்னார்கள், அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரி அவர்களே, இந்த காலகத்தில் பல ஆண்டுகளாக நான் ஒருவளே சுத்தவில்லை, அல்லாஹுவோடு சுத்தி கொண்டிருக்கிறேன்டாங்க. அதனால தான் எனக்கு பயம் ஏற்படுறது இல்லைன்னாங்க. நம்ம தாய்மார்கள் சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்கும்போது நம்ம கூட அவன் அல்லாஹ் இருக்கிறான்னு நினைச்சா டிக்கெட்டு ரெண்டு எடுக்கலாமா? இல்லை டிக்கெட்டை எடுக்காம வீட்டுக்கு வந்துடலாம். அந்த நினப்பு வரலையே. நீ டிக்கெட் எடுக்கும்போது யாருக்கும் தெரியாமம்மா அம்மா ஆச்சிட்டு சொல்லிடாத, அவங்கள்ட்ட சொல்லிடாதன்னு எடுக்கிறியே, அல்லாவுக்கு தெரியாம எடுக்க முடியுமா உன்னால? அல்லாஹ் இருக்காங்கிற நினைப்பு உனக்கு இல்லையே. அல்லாவை எப்படி அறிந்தார்கள் மகான்கள்? அது மட்டுமல்ல என் அன்பு வாலிபர்களே, சிரியா நாட்டு காட்டிலே நான் சுற்றுகிறேன். அபுல் கைஸ் இப்ராஹிம் மிஸ்ரி சொல்கிறார்கள், அந்த சிரியா கானகத்திலே தனியாக ஒரு இளைஞர் தொழுது கொண்டிருக்கிறார். அவர் தொழுது முடிக்கும் வரையில் நான் நின்று கொண்டிருந்தேன். அவர் தொழுது முடித்த உடனே அவருக்கு நான் சலாம் கூறினேன். அவர் சலாத்திற்கு பதில் சொல்லவில்லை. ஈமான்டா என்ன தாய்மார்களே? ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐயம்பேட்டை ஜியாவுதீன் ஹஜ்ரத் சொன்னா அதை தூக்கி முதுக பின்னால எரிஞ்சிரு. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல் ஈமான் ஒரியானும், ஈமான் என்பது நிர்வாணமாக உள்ளது. நீ பறக்கும் போது எப்படி ஆடை இல்லாம ஒண்ணுமே இல்லாம நிர்வாணமா பறக்கிறியாயோ அது மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஈமான் கொள்ளும் பொழுது அல் ஈமான் ஒரியானும். சரிங்க ஹஜ்ரத். அதுக்கப்புறம் பிறந்ததுக்கு பிறகு உன் தாயார் என்ன செய்யறாங்க? உனக்கு சின்ன ஜட்டியை போட்டு விடுறாங்க, உன்னுடைய மானத்தை மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி குளிர் காலத்துக்கு உனக்கு தனி உடை, தனி உடைய போடுறாங்க. வெயில் காலத்துக்கு ஒரு தனி உடை, மெல்லிஸ் துணியில உனக்கு உடை போட்டாகுது. குளிர் காலத்துல குளிர் தாங்குற மாதிரி உள்ள உடை, சொட்டர்லாம் போட்டாகுது. அந்த மாதிரி நீ ஈமான இது வரைக்கும் பாதுகாத்திருக்கியா? ஓ ஈமான அல் ஈமான் ஒரியானும், ஈமான் என்பது நிர்வாணம். லிபாசுஹு அத் தக்குவா. ஈமானுக்கு உடை என்னப்பா? தக்குவா தான். அது எந்த கடையில போய் வாங்குறது? ஜாஃபர் மரைக்கார் கடையிலையா தக்குவா விற்குமா? தக்குவா எங்க வித்துச்சு? தக்குவாவை தெரிஞ்சுக்கிட்டவங்க தாங்க மகான்கள். நம்ம தெரிஞ்சுக்கலையே. நமக்கும் அதே கண்ணு தான், அதே கை தான், அதே விரல தான், அதே கண்ணு, காது, மூக்கு, காது எல்லாம் கண்ணு தான் நம்ம படைச்சிருக்கோம். அல்லாஹ் தக்குவா பத்தி அல்லாஹ் சொல்றான், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன்.
இந்த குர்ஆனுக்கு யாருக்கு நேர்வழி காட்டுங்க? முத்தகீன்களுக்கு. முத்தகீன்கள்னா யார்? தக்வா உடையவர்கள். தக்வா உடையவர்களுக்கு தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். ஒருத்தர் சொன்னாராம், குர்ஆனை பூராவையும் படிச்சுட்டாங்க, எனக்கு நேர்வழியே காட்டலன்னு. யாரு? ஒரு ஹிந்து ஆளு. அப்போ இவர் கேட்டாரா, நீங்கள் ஏன் குர்ஆனை பூரா படிச்சீங்க, ஆரம்பத்திலே படிச்சுட்டு நிப்பாட்டிட வேண்டியது தானேன்றாராம். ஏன், என்ன விஷயம்? முதல்ல தான் வருதே, இது முத்தகீன்களுக்கு தான் நேர்வழி காட்டும்ண்டு. நீங்கள் என்ன முத்தகீனா? நீ ஈமான கொள்ளியப்பா, உனக்கு எப்படி நேர்வழி காட்டும்? ஈமான் கொண்ட ஆளுகள்லயே சில பேர் இருக்காங்க, அவங்களே முத்தகீனா இல்லை, அதனாலதான் அவங்களுக்கு நேர்வழி காட்டல. நேர்வழி யாருக்கு காட்டுச்சு குர்ஆனு? குர்ஆனை மட்டும் பாருங்கள், ஹதீஸை மட்டும் பாருங்கிறிய. குர்ஆன் ஹதீஸை பார்த்தா யாருக்கு நேர்வழி காட்டும்? இப்ப எல்லாருமே.